ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு இண்டிவிஜுவல் வீடு பார்க்க வந்திருக்குங்க. இந்த வீடு எங்கே இருக்குது அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இது இருக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோ லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் வீடு லேண்ட் அப்பார்ட்மெண்ட் பார்த்துருப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இது கிறிஸ்டி ஸ்கூல்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாப்பு, இங்கேருந்து உங்களுக்கு வந்து கோவூர் டு போரூர் மெயின் ரோடு வந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் இருக்குங்க. நம்ம பண்ணுறது எல்லாமே டேரக்டர் ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணுறது. தாராளமாக ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கால் பண்ணிவிட்டு இந்த வீடை வந்து வாங்கலாங்க. எவ்வளோ ஒரு அழகான எலிவேஷன் பாருங்கள். இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ் வருங்க. லேண்ட் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா eight thirty square feet of லேண்டில் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங்க. நல்ல ஒரு அழகான பர்குலா டிசைன் வந்து போட்டு எலிவேஷன் போட்டு நல்ல ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஃபீட் ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. நல்ல ஒரு ஸ்கொயர் டியூப் ராடில் எம்எஸ்ல உங்களுக்கு வந்து கேட் பண்ணியிருக்காங்க. கேட்டை தாண்டி உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு கார் பார்க்கிங், உங்களுக்கு வந்து ஷிஃப்ட் டிசைர் அது மாதிரி நிற்கும். மேலே எல்இடி ஸ்பாட் லைட் பண்ணியிருக்காங்க. ஒரு அழகான ஃபால் சீலிங் போட்ட எஃபெக்ட் இருக்குங்க. இந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து washing machine provision, tap connection எல்லாமே கொடுத்துருக்காங்க. நார்த் ஃபேசிங்கில் மெயின் டோருக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. பாலிஷ் பண்ணால் இன்னும் சூப்பராகவும் அட்டகாசமாகவும் இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா சைஸு ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு இல்லை ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் நல்லா அழகாகவே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. இப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற மாதிரி கலர்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஹால்லேருந்து வந்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு காமன் இது கொடுத்துருக்காங்க, ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. ஹால்லேருந்து வந்தோடனே இது அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஸ்பைஸ் ரேக் ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு வந்து கபோர்டு வந்து உங்களுக்கு வந்து அழகாக பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாக இருக்கு பாருங்க. எல் டைப்ல கவுண்டர் டாப்பு, கவுண்டர் டாப் வந்து ஃபுல்லாகவே கிரானைட்ல பண்ணியிருக்காங்க. மேலே வந்து உங்களுக்கு வந்து லாஃப்ட் எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு செட் பேக் கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாகவும் ப்ரீமியமாகவும் இருக்கு பாருங்க. பார்த்தோன்னே பிடிக்கும், அந்த அளவுக்கு ஒரு அழகான செட் பேக் தான். இந்த வீட்டை பொறுத்த வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் ரோடு இருக்குங்க, பேக் சைட்லேயும் ரோடு இருக்குங்க. ஸோ டபுள் சைடு ரோடு கொண்ட ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க. இதில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் இது. இந்த பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு பக்காவாக ப்ரீமியமாக இருக்குங்க. உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு பதினொன்றுக்கு ஒரு பதின பன்னெண்டு சைஸில் மேலே எல்இடி ஸ்பாட்லைட் பண்ணி நல்லா ஒரு பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு ஃபுல்லாகவே வுட்டில் வந்து கபோர்ட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. மேலே லாஃப்ட்டும் வந்து அழகாக கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. டாய்லெட்டோட டோரு நல்லா ஒரு பிவிசி லேட்டஸ்ட் டிசைனில் டோரு. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்வாரியம் ஸ்டைலில் உங்களுக்கு வந்து ரெஸ்ட் ரூம் நல்லா சூப்பராகவே இருக்குங்க. இந்த டிவி யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியே ஆகணும், ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. சைடில் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து ஷோ பீஸ் மாதிரி வச்சிருக்கலாம். அதுக்கேற்ற மாதிரி அழகாக பண்ணியிருக்காங்க. இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூமு உங்களுக்கு வந்து ஹால்லேயே வரும். அதுவும் நல்ல லேட்டஸ்ட் டிசைனில் பிவிசி டோரு ஒரு அஞ்சுக்கு நாலுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த இது அமைஞ்சிருக்குங்க. இது வந்து இந்த வீட்டோட செகண்ட் அண்ட் ஃபைனல் பெட்ரூம். பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இதில் ஒரு டபுள் கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஒரு நைன் பை நைன்ன்ற சைஸில் மேலே இதுலேயும் எல்இடி ஸ்பாட்லைட் நல்லா ஒரு ஆர்டிங் டிசைன் போட்டு சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. இதுலேயும் கபோர்டு, ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லாமே வந்து பக்காவாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் ஒரு லக்ஸரியாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு காம்பேக்டான ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. Land area eight thirty square feet of land ஏரியாவில் nine hundred square feet building, rate seventy five lakhs. உங்களுக்கு வந்து கிறிஸ்டியன் ஸ்கூல்லேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ப்ளஸ் வந்து கோவூர் பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் வருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ண நம்ம பார்த்த எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். மக்களை வெயிட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல, தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் கூடவே வந்து நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இதே போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமோ அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் சந்திப்போம். பாய்.